அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது விநாயகர் சதுர்த்தி புராண கதை. கஜமுகாசூரனை சம்ஹாரம் செய்து மூஞ்சுருவாக மாற்றிய பிள்ளையார். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். பிள்ளையார் எல்லோருக்கும் பிடித்தமான கடவுள். யானை முகமும் பானை வயிறும் கொழு கொழு உடம்போடு கொழுக்கட்டை மோதகம் சாப்பிடும் பிள்ளையாரை சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி வணங்குவார்கள். மூசிக வாகன மோதக ஹஸ்த என்று விநாயகரை போற்றி பாடுவார்கள். தேவர்களும் கடவுளர்களும் தங்களுக்கு என்று ஒரு வாகனத்தை வைத்திருப்பார்கள். முருகன் மயிலையும் சிவன் காளையையும் பெருமாள் கருடனையும் சக்தி சிங்கத்தையும் வாகனமாக வைத்திருக்க, விநாயகர் மட்டும் குட்டியான மூஞ்சுருவை வாகனமாக தேர்வு செய்தது ஏன் என்று பலரும் யோசிக்கலாம். பிள்ளையாருக்கு மூஞ்சுரு வாகனமானது பற்றிய புராண கதை உள்ளது. அந்த கதையினை நாம் இப்பொழுது அறிந்து கொள்வோம் இக்காணொளி வாயிலாக. முழுமுதற் கடவுளாக விளங்கும் விநாயகருக்கு இன்றைக்கு சதுர்த்தி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி ஏன் வந்தது என்பது பற்றியும் அவரது படைப்பு பற்றியும் பல கதைகள் உள்ளன. கஜமுகாசூரனை சம்ஹாரம் செய்ததால் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது என்றும் விநாயகர் புராணம் கூறுகின்றது. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி நாளில் விநாயகர் பிறந்த நாளாக கொண்டாடப்படுவதால் இன்றைய தினம் வீடுகளில் மாவிலை தோரணங்களால் அலங்கரித்து விநாயகருக்கும் அலங்காரம் செய்து அவருக்கு அவல், பொரி, பழங்கள், மோதகம், கொழுக்கட்டை படையலிட்டு அனைவரது வீடுகளிலும் வணங்குகின்றனர். யானை முகமும் தலையில் இரு கொம்புகளும் உடைய கஜமுகாசுரன் என்ற அசுரன் அசுரகுல குருவாகிய சுக்கராச்சாரியாரின் போதனைப்படி சிவபெருமானின் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே பல ஆண்டுகள் கடுமையான தவம் இருந்தான். அவனது தவத்தை மெச்சிய எம்பெருமான் ஈசன் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அசுரனுக்கு வரம் கொடுத்த சிவன் எம்பெருமான் ஈசனிடம், எந்த ஆயுதத்தாலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது, வஞ்சக எதிரிகளின் சூழ்ச்சியால் எனக்கு மரணம் நேரிட்டாலும் இன்னொரு பிறவி கிடைக்கக்கூடாது என்று வரம் கேட்டான் கஜமுகாசூரன். சிவபெருமான் உடனே அவன் கேட்ட வரங்களை அளித்துவிட்டு மறைந்தார். அசுரன் கொடுத்த தண்டனை. வரம் பெற்ற அசுரன் சும்மா இருப்பானா? மதங்கமாபுரம் என்னும் நகரத்தை உண்டாக்கி அரசனாக ஆட்சி செய்தான். தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தினான். தேவர்கள் அனைவரும் தன் முன்னால் நின்று தினமும் 3 வேளைகள் 1008 முறை தோப்புக்கரணம் போட வேண்டுமென்று கட்டளையிட்டான். அவர்கள் வரிசையாக நின்று தோப்புக்கரணம் போட்டே அயர்ந்து விழுந்தார்கள். அதை பார்த்து அசுரன் அகங்காரத்துடன் சிரித்தான்.
விநாயகரின் அசுரவதம். அரக்கனின் கொடுமைகளை பொறுக்க முடியாத தேவர்கள் பிள்ளையாரை வணங்கி தம்மை காக்குமாறு வேண்டினார்கள். விநாயகரும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு கஜமுகாசுரனுடன் போருக்கு புறப்பட்டார். விநாயக பெருமானுக்கும் அசுரனுக்கும் இடையில் கடும் போர் மூண்டது. விநாயகர் தமது அம்புகளால் கஜமுகாசுரனின் படைகளையும் தேர் மற்றும் ஆயுதங்களையும் நொடியில் அழித்தார். ஆனால் அவரது ஆயுதங்களினால் அந்த அரக்கனை கொல்ல முடியவில்லை. அசுரனை சம்ஹாரம் செய்த விநாயகர். எந்த ஆயுதத்தாலும் அசுரனை அழிக்க முடியவில்லையே என்று விநாயகர் யோசித்த போது எம்பெருமான் ஈசன் தனது மகனுக்காக குரல் கொடுத்தார். மகனே, கஜமுகாசூரனை எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது என்று சொல்லவே சற்றும் யோசிக்காமல் தனது வலது தந்தத்தை ஒடித்து கஜமுகாசூரனை வதம் செய்தார். நிலை குலைந்து வீழ்ந்த அரக்கன் மூஞ்சுரு போல மாறினான். அந்த மூஞ்சுருவை தனது ஞான கண்ணால் பார்த்தார் பிள்ளையார். ஞானம் பெற்ற மூஞ்சுரு விநாயகரின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான். அதனை தனது வாகனமாக்கிக் கொண்டார் விநாயகர். தீயதை வீழ்த்தும் எலி. பழங்காலங்களில் விவசாயமே அதிக முக்கியத்துவம் வாய்ந்த தொழிலாக இருந்தது. அப்போது எலிகள் விவசாய நிலத்தை நாசம் செய்ததால் அவற்றை வீழ்த்த விநாயகர் அவற்றை வாகனங்களாக பயன்படுத்தியதாகவும் புராண கதைகள் உள்ளன. இதேபோல எலிகள் மிகவும் சிறியதாக இருப்பதாலும் அவற்றால் எந்த சிறு துளையிலும் இருள் சூழ்ந்த இடங்களிலும் நுழைய முடியும் என்பதாலும் விநாயகர் இருளை நீக்கவும் மூலை முடுக்கில் உள்ள தீய சக்திகளை அழிக்கவும் எளிதாக இருக்கும் என்பதற்காகவும் மூஞ்சுருவை வாகனமாக பயன்படுத்துவதாக கூறுகின்றனர். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி வாயிலாக விநாயக பெருமானுக்கு மூஞ்சுரு எப்படி வாகனமாக அமைந்தது என்று அறிந்து கொண்டோம். இக்காணொளியினை அனைவருக்கும் பகிருங்கள். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.